Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான தக்காளி சாதம் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கல, நான் பூண்டு முழுசாக தான் சேர்க்க போகிறேன். ஒரு பத்து பல் போல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி சாதத்துக்கு எப்போவுமே வெங்காயம் கம்மியாக தான் போடணும், தக்காளி தான் அதிகமாக சேர்க்கணும். இப்போ ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இதில் நாலு பெரிய தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். தக்காளி நல்லா வதங்கினா தான் தக்காளி சாதம் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த மசாலாவை இந்த மாதிரி எண்ணெயில் வதக்குறப்போ நமக்கு நேச்சுரலாகவே கலர் கிடைக்கும். இப்போ இது ரெண்டு நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரியும், நல்லா தொக்கு மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதை நீங்கள் இப்படியே எடுத்து இட்லி தோசைக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நான் சாதம் வந்து ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருந்தேன். ஒரு கப் அளவுக்கு சாதம் சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா கை நிறைய கொத்தமல்லி தழையை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த ரைஸோடு அந்த தொக்கு ஒன்று சேர கலந்து வரணும். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி தக்காளி சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.